புதிய வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை தொழுகை முடித்து வந்த இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல் முன்பு கருப்பு பேட்ச் அணிந்து கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை எதிர்த்து இன்று நாடு முழுவதும் இஸ்லாமியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, வடகரை, அரங்கக்குடி, குத்தாலம், தேரெழுந்தூர், திருமங்கலம் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் மதிய தொழுகை முடிந்து வந்த இஸ்லாமியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு பேட்ச் அணிந்தும் கருப்பு கொடிகளை கைகளில் ஏந்தியும் மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மயிலாடுதுறை பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்று கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
பாழாக்காதே, பாழாக்காதே.
பாழாக்காதே, பாழாக்காதே.
பாழாக்காதே, பாழாக்காதே.
பாழாக்காதே, பாழாக்காதே.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை.
பாழாக்காதே, பாழாக்காதே.
பாழாக்காதே, பாழாக்காதே.
காப்பாற்றுவோம், காப்போம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம்.
நான் மயிலாடுதுறை பெரிய பள்ளிவாசலுடைய தலைவர். வக்ஃப் திருத்த சட்டம் எல்லா இஸ்லாமியர்களுக்கும் ஒரு எதிரான சட்டம் என்ற ஒரு அடிப்படையில் நாங்கள் எல்லாரும் கூடி இன்று வெள்ளிக்கிழமை தொழுதற்கு பிறகு பள்ளியின் வாயிலில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தியிருந்தோம். ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு வருகின்ற 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சின்னக்கடை தெருவில் இதே ஆர்ப்பாட்டம் பெரிய அளவில் அனைத்து ஊர் ஜமாத்தார்களும் மற்றும் இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டு பெரிய ஆர்ப்பாட்டம் செய்ய இருக்கின்றோம். வக்ஃப் சொத்து சட்டம் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்க மசோதா நாங்கள் எல்லோரும் முழுமையாக எதிர்க்கிறோம். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கவும் செய்கிறோம்.